குடியாத்தம் ரோட்டரி சங்கம் மற்றும் ராணிப்பேட்டை ஸ்கடார் மருத்துவமனை இணைந்து நடத்தும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரோட்டரி சங்க மற்றும் ராணிப்பேட்டை ஸ்கடார் நினைவு மருத்துவமனை இணைந்து மாபெரும் பொது மருத்துவ முகாம் ரோட்டரி சங்கத்தில் நடைபெற்றது. இதில் ரோட்டரி சங்க தலைவர் கண்ணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் பழனி கலந்து கொண்டு முகாமினை தொடக்கி வைத்தார். இதில் ஸ்கடார் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர் கேவின் ராகுல் தலைமையில் மருத்துவ குழு கலந்து கொண்டு இருதயம், சர்க்கரை நோய், கண் பரிசோதனை, எலும்பு பிரச்சனை உள்ளிட்டவைகளுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இதில் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் சத்தியமூர்த்தி, மேகராஜ், பாபு, ஆசிரியர் தமிழ்ச்செல்வன், சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்திலிருந்து செய்திகளுக்காக எம் முன்னா.